ஹே கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Kalaisei பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஆலப்புழா வந்துட்டோம்.
ஸோ நம்ம இங்கேருந்து இறங்கியாச்சு. இப்போ பக்கத்தில் வந்து பீச் இருக்குது. ஸோ பீச்சுக்கு போயிட்டு இங்கே வந்து போட் ஹவுஸ்க்கு வந்து எவ்வளோ தூரம்னு தெரில. மேப்பில் பார்க்கும்போது ரொம்ப டிஸ்டன்ஸ் மாதிரி தான் தெரிஞ்சுது. செக் பண்ணணும் இங்கேருந்து ஏதாவது பஸ் இருக்கா அப்படின்னு, எவ்வளோ நேரம் ட்ராவல் அப்படின்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம போகணும். வந்துட்டு இருந்து நம்ம வந்து ட்ரெயின் எவ்வளோ போகணும்.
கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வெளில வந்ததுமே வந்து இந்த டாக்ஸியோட அமௌண்ட் போட்டிருக்காங்க. இங்கேருந்து ஸ்டேஷன்லேருந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கு போகும்போது எவ்வளோ அமௌண்ட் சார்ஜ் ஆகும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அது போக பக்கத்தில் இருக்க ஏரியாஸ் எல்லாம் டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் இதில் வந்து போட்டிருக்காங்க, எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் இருக்குது அப்படின்னு.
கைஸ், ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து போட் ஹவுஸுக்கு வந்து 4 கிலோமீட்டர் போட்டிருக்கு. ஆட்டோ இல்லாட்டினா டாக்ஸி எல்லாம் போனோம்னா ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ ஏதாவது பஸ் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அதில் வேணால் போய் பார்க்கலாம். ட்ரெயின் கிடையாது ஆனால். ஸோ நம்ம போட்லலாம் போக போகிறதில்ல, ஜஸ்ட்டு போய் பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்து வேறு ஒரு பிளேஸுக்கு போக போகிறோம். ஸோ அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது, பார்த்துக்கலாம்.
எஸ், ஆலப்புழாவிலேருந்து போட் ஹவுஸ்க்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் வருது. நடக்க முடியாதனால பஸ்ஸில் தான் போய் ஆகணும். ஸோ டிக்கெட் பார்த்தீங்கன்னா 13 ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ பஸ் வந்து அடிக்கடி டைம் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம ஸ்டேஷனை வந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து போட் ஹவுஸ்க்கு வந்து தாராளமாக போகலாம். ஸோ போகும்போது எதாவது இருந்துச்சுன்னா நான் காட்டுறேன். இங்கே பாருங்க கைஸ். ஸோ உள்ள டன்னல் மாதிரி ஆர்ச்லாம் போட்டிருக்காங்க, வேறு லெவலில் இருக்குது. ஏதோ ஃபெஸ்டிவல்னு நினைக்கிறேன், சம்திங் நியூ இயருக்கு தான் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கு ஆனால் அந்த இது.
எஸ், இந்த பஸ்ஸில் தான் நம்ம வந்தோம். போட் ஹவுஸ்க்கு வந்தாச்சு. எங்கே போகணுன்னு தெரில. இந்த சைடு வந்து ஒரு ஆறு இருக்குது. ஆற்றுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போட்டாக நிற்கிது. ஜோயலுக்காசை பாருங்கள், அரமனை மாதிரி கட்டி வச்சுருக்காங்க ஃபுல்லாக. வேறு லெவலில் இருக்குல்ல. போட்டு நிற்கி பாருங்க. வந்து அந்த சைடு போக முடியல, ஏன்னா பெரிய போட்டாக இருந்துச்சு. சின்ன போட் சைடு போக போகிறோம். அதனால இந்த சைடு ஒரு பிரிட்ஜு ஒன்று இருக்குது, கொஞ்சம் தூரம் வந்தோம்னா. ஸோ இந்த பிரிட்ஜில் வந்தோம் அப்படின்னா இங்கேருந்து நம்ம போட்டையும் பார்க்கலாம், போட்லேயும் போய்க்கலாம். வேறு லெவலில் இருக்குல்ல. இங்கே பாருங்க கைஸ், பா வேறு லெவலில் இருக்குது. ஸோ நம்மளும் போட்டில் போவோம். அந்த போட்டில் எவ்வளோ கேட்குறாங்கன்னு தெரில. இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்தோம்னா கையில் கொஞ்சம் காசு வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கணுங்க, இல்லாட்டினா எதுவுமே அனுபவிக்க முடியாமல் போயிடும். போட்டு கிளம்புது, கீழே போயிட்டு பார்ப்போம்.
எல்லாம் ஃபேமிலியோடு வந்தால் தான் போக முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இங்கே இவங்ககிட்ட கேட்டேன், எத்தனை பேர் அப்படின்னு கேட்டாங்க, ஃபேமிலியாக என்னென்னு கேட்டாங்க. இல்லை நான் சிங்கிள் தான், சும்மா லைட்டாக மட்டும் எங்கேயாவது சுற்றி பார்க்கலான்னு கேட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், யாராவது வரும்போது கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னாரு. அமௌண்ட்டு கேட்டேன்னு சொல்லவே மாட்டேங்கிறேன் நான். பட் இடத்த பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. கடைக்கு தேவையான மளிகை பொருள்லாம் கொண்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த நிறையா மலையாள படத்துலலாம் வீட்டுக்கு வந்து போகிறதுக்கு தனியாக போட்டு வச்சுருப்பாங்களா, ஸோ அந்த மாதிரி அந்த அவங்க வந்து அந்த வீட்டிலேருந்து போட்டில் ஏறி போகிறாங்க. இங்கே பாருங்கள், இன்னொரு போட் வருது. இதில் அவங்க வந்து ஃபேமிலியோடு புக் பண்ணி அந்த மாதிரி போகிறது. இப்போ ஃபேமிலியோடு வந்தாங்கன்னா அவங்க மட்டும் போகணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்தால் இந்த மாதிரி தனியாக போட் எடுத்து போவாங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு வந்து நம்ம வந்து ஜாலியாக போகலாம். நம்ம சிங்கிளாக வந்திருக்கோம்ல, கொஞ்சம் கஷ்டம்தான். அவர் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு, பார்ப்போம். அமௌண்ட் ஆனால் சொல்லவே இல்லை. நார்மல் அமௌண்ட் வந்து வெப்சைட்டில் அந்த மாதிரிலாம் பார்த்தோன்னா 17 ரூபா 20 ரூபா அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு. பட் அதெல்லாம் பெரிய போட்டு, இதெல்லாம் சின்ன சின்ன போட்டு தான். எவ்வளோ கேட்டிருக்காங்கன்னு தெரில. ஆனால் இந்த போட்டு நல்லா இருக்குல்ல, குட்டியா. கைஸ், இங்கே பெரிய போட்லாம் பார்த்துருப்பீங்களா, சும்மா வெப்சைட்டில் அடிக்கும் போதெல்லாம் வரும்ல, அந்த மாதிரி போட்லாம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரில. பஸ்ஸு வந்து இந்த ஆப்போசிட்டில் அந்த சைடு தான் இறக்கி விட்டாங்க. அந்த சைடு பெரிய போட்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்தேன். இதான் கொஞ்சம் சின்ன சின்ன போட்டாக இருந்துச்சா, ஸோ அந்த தண்ணியோடு போகும்போது தான் பார்க்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்தேன். நம்ம ஊரில் ஷேர் ஆட்டோ டாக்ஸிலாம் எப்படி இருக்கும் அது மாதிரி இங்கே வந்து போட்டு வந்து இப்படி வரிசையாக நிப்பாட்டியிருக்காங்க. ஒவ்வொரு போட்டை எடுத்ததுக்கப்புறம் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இதில் போனால் தாங்க நல்லாயிருக்கும். தண்ணியோட தண்ணியாக போகிறா தான் நல்லாயிருக்கும். பெரிய போட்லலாம் போனோம்னா மேலே உட்காந்துருப்போமா, ஃபீல் பண்ண முடியாது அதை. இது வந்து பஸ்ஸு டிரான்ஸ்போர்ட் மாதிரி போட்டு டிரான்ஸ்போர்ட்னு நினைக்கிறேங்க. ஏன்னா ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது சீட்டு வந்து கவர்மெண்ட் குள்ளது அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஏதாவது ஊர் தெரிஞ்சால் தான் நம்ம வந்து இதில் போக முடியும். இல்லை அப்படின்னா எங்கே போவோம் நம்ம? இங்கே பாருங்கள், நம்ம ஊரில் லோக்கலில் வர்ற மாதிரி எப்படி வர்றாங்க பாருங்க.
பெட்டு கொண்டு போகிறாங்க அவங்க. இன்னொரு பெரிய போட்டு ஒன்று வருது சரிங்களா? பக்கத்தில் வரதை எடுப்போம். அது வந்து அந்த என்ன வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க, அதனால் நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த செகண்ட் போட்டு நினைக்கிறேன் இதுலேருந்து அதுக்கு அடுத்த போட்டு. அந்த போட்டை எடுக்கும்போது நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பார்க்கலாம் எப்போ எடுக்காங்களோ அப்போ வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இந்த போட்டு வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், ஒரு போட்டை வந்து இது பண்ணதுக்கு முன்னாடி அந்த போட்டை தள்ளி விட்டு இந்த சோர்லேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கொண்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க போட்டை. எப்படி ஆடுது பாருங்கள் போட்டு. ஸோ இங்கேயே ரெண்டு போட்டு இருந்தது. ரெண்டு போட்டு, ஒரு போட்டு இப்போ தான் கிளம்புச்சு, இப்போ அடுத்த போட்டு கிளம்புது. அவ்வளோதாங்க, போயிடுச்சு.
கைஸ், நான் ஆஃப்டர்நூன் சாப்பிடவே இல்லை. ஸோ ரொம்ப பசிச்சதுனால சரி சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷும் ரைஸும் வாங்கியிருக்கேன், மீல்ஸும். ரேட்டும் நார்மல் ரேட் தான், 80 ரூபா போட்டிருந்தது. டேஸ்ட்டுமே நல்லா தாங்க இருந்துச்சு. ஸோ அந்த கடை என்னன்னு சொல்லிட்டு நான் டீட்டெயில் காட்டுறேன்.
கைஸ், இந்த ஹோட்டலில் தான் சாப்பிட்டேன். மீல்ஸ் வந்து 80 ரூபான்னு சொன்னாங்க. 80 ரூபா 70 ரூபான்னு நினைக்கிறேன். 80 ரூபா தான் போட்டிருக்கு, ஆனால் 70 ரூபா தான் போட்டான்னு நினைக்கிறேன். அப்புறம் ஃபிஷ் வாங்கியிருந்தேன், ஃபிஷ் ஃப்ரை, அது ஒரு 30 ருபீஸ் சொன்னாங்க. நமக்கு எல்லாம் சேர்த்து 100 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. நல்லாவே சாப்பிட்டேன். ரைஸ் தான் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்ததுனால கொஞ்சம் டேஸ்ட் தெரில, மற்றபடி நல்லா தான் இருந்தது. டீசெண்டான ஒரு ஃபுட்டு. நான் இப்போ சாப்பிட்ட ஹோட்டல் எங்கே இருக்குன்னா, முன்னாடி போனேன்னா நம்ம அந்த போட் ஹவுஸ் போயிருந்தோம்ல, ஸோ அந்த இடத்துலேருந்து அப்படியே மேலே ஏறி வந்தோன்னா இந்த இடத்துல ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. ஸோ இதில் லாஸ்ட்டில் இருக்கிறது தான் ஏரியா. இந்த சைடு கடை இருக்கான்னு தெரில, நாங்கள் பார்த்தா நல்லா இருந்துச்சு, சரி ஓகேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டாச்சு. அப்புறம் இங்கே ஒரு முன்னாடி ஒரு ஹோட்டல் ஒன்று இருந்தது, இந்த சைடு என்ன இருக்குல்ல, அதுவும் ஹோட்டல் தான். சரி நாங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இங்கேயும் ஒரு ஹோட்டல் இருக்குது. ஸோ யாரும் போட் ஹவுஸ் வந்தீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து 2 ஹோட்டல் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஹோட்டல் தேடி அலைய வேண்டாம்ல, அதுக்காக தான் இந்த இன்ஃபர்மேஷன். இந்த ஹோட்டல் தான் இது, ராஜா.
இந்த இடம் வந்து ரொம்பவும் சின்ன இடம் தான். அதாவது இந்த ஆறு வந்து ரொம்ப சின்ன ஆறு. ஆனால் அந்த போட் வந்து ரொம்ப பெரிய போட்டு. எப்படிடா திருப்பாங்கன்னு நானும் நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தெரியுது, முன்னாடி வந்து பெரிய கம்பை வச்சு கீழே குத்தி அப்படியே ரிட்டன் வந்து அப்படியே சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி தான் இந்த பெரிய போட்டை திருப்புறாங்க. ஸோ நம்ம ஊரில் கண்டக்டர் வந்து எப்படி பின்னாடி இறங்கி வந்து பஸ்ஸு வந்து ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண வரோம், அந்த மாதிரி இந்த போட்டில் உள்ள கண்டக்டர் வந்து இந்த வேலையை பார்த்துட்ருக்காருங்க. கொஞ்சம் ரிஸ்க்கு தான் ஆனால், பட் ஆனால் அவங்களுக்கு அது பழகிருக்கும். ஸோ நம்மளுக்கு இது வந்து எல்லாமே புதுசாக தான் இருக்குது. பட் நல்லா இருக்கு ஆனால் இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது.
இந்த போட்டில் அண்ணா உட்கார சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் இப்போ வரைக்கும் அமௌண்ட்டு பேசலைங்க. எனக்கு அது வேறு யோசனையாகவே இருக்குது. பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் டைம் ஒரு போட்டுக்குள்ளே வந்திருக்கேன். இங்க பாருங்கள், இது ஸ்டேரிங் இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு ஐடி கார்டெலாம் இருக்குது ஒரு போட்டுக்கு. புரியல, உள்ள உட்காரவா? ஆ ஓகே. அந்த அண்ணன் தான், அந்த அண்ணன் தான். இங்கே இருங்க, ஃபாரினர்ஸ் போகிறவங்க. இதில் வந்து ஆக்சுவலாக ஒரு ஃபேமிலி வந்து புக் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து ஒரு பெட்டு, யூபிஐலாம் இருக்குது பாருங்களா. ஸ்கேன் பண்ணி நம்ம வந்து பே பண்ணிக்கலாம். பேசஞ்சர் கெப்பாசிட்டின்னு போட்டு பாருங்க, 10 பேர் போகிற மாதிரி. ஸோ சூப்பராக இருக்குங்க.
கைஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம ஊரில் எப்படி பஸ்லாம் எப்படி ஓட்டுவாங்களோ, ஸோ அந்த மாதிரி தான் ஸ்டேரிங்கு கியர்லாம் போட்டு வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, கப்பலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படியே ஸ்மூத்தாக போகுதுங்க. ஆனால் சவுண்டு தான் பயங்கரமாக பட்டையை கிளப்புது. ஃபுல்லாக முன்னாடி தான் இன்ஜின் இருக்குது, நல்லா சவுண்டு பயங்கரமாக இருக்குது. நான் முன்னாடி உட்காந்து இவ்வளோ பக்கத்தில் தண்ணியை ரசிச்சுட்டு அப்படியே மூவ் ஆகி போயிட்டே இருந்தேன். ஸோ பார்க்கவே வேறு லெவலில் இருக்குது. ஸோ ரொம்ப தூரம் போகிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. பார்க்கலாம் எவ்வளோ தூரம் போகிறோம் அப்படின்னு. அந்த பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விட்ட இடத்துலேருந்து தான் நான் வந்து போட்டில் கிளம்பி வந்தேன். பட் ஆனால் இந்த சைடு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, இந்த சைடுமே நிறைய வந்து போட்டு வந்து ஸ்டாப் நிப்பாட்டி வச்சுருக்குறாங்க. ஸோ அந்த ரோட்டில் வந்து அப்படியே நம்ம வந்து நடந்து வந்துட்டு இருந்தோம்னா இந்த சைடு நிறைய போட்டு இருக்குது. ஸோ நான் அந்த இடத்துல மட்டும்தான் இருந்துச்சுன்னு நினச்சேன், சின்ன சின்ன போட்லாம். பட் இந்த சைடும் இருக்குது. பார்க்கவே வேறு லெவலில் இருக்குங்க. நான் மியூசிக்கோடு போடுறேன், அப்படியே என்ஜாய் பண்ணுங்கள். கைஸ், நான் சொன்னேன்ல ஒரு ஃபேமிலி வந்து வராங்கன்னு. ஸோ இவங்க தான் கப்பலாக வந்திருக்கிறாங்க. அவங்க இப்போ வந்து மேலே ஏறணும்னு சொன்னாங்க. ஸோ மேலே உள்ள வியூ வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு மேலே ஏறிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து போட் வந்து கீழே ஃபுல்லாக எம்டியாக தான் இருக்கும். ஏன்னா 2 பேர் தான் அவங்க மேலே போயிட்டாங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்கை விட்டுட்டு அவர் ரோட்டில் ஜாலியாக போயிட்டு வர்றாருங்க, முன்னாடியும் பின்னாடியும்.
இப்போ இந்த போட்டு இவங்க புக் பண்ணியிருக்காங்களா? எவ்வளோ?
ഒരു മണി നേരത്തേക്ക് നമ്മൾ 1000 രൂപയാണ്.
1000 ரூபாய். ஓகே.
ഒരാളുടെ 2500.
ஆ சரி சரி.
நம்மளாம் ரோட்டில் போகிற வண்டிகளுக்கு வந்து பெட்ரோல் போடுவாங்களா, ஸோ அது மாதிரி இங்கே போட்டில் போகிறதுக்கும் வந்து இங்கே ஒரு பல்க் இருக்குது, இந்தியன் ஆயில் பல்க்கு. ஆனால் கொஞ்சம் ரொம்ப ஓல்டாக தான் இருக்குது. ஸோ இந்த சைடு பாருங்கள் கைஸ், இந்த போட் வந்து ஃபுல்லாகவே பிளாக் வித் ரெட்டு அண்ட் அந்த எல்லோ அந்த கலர் காம்போலே வரிசையாக நிற்கிறீங்க போட்டு. ஸோ சில போட்டெலாம் அப்படியே யூனிக்காக இருக்குது, அந்த ஒரே ஸ்டைலில் அப்படி இருக்க மாதிரி இருக்குது, பார்க்கவே நல்லாயிருக்கு. நான் அந்த அண்ணன் கூட வந்து அப்படியே பக்கத்துலேயே உட்காந்துட்டு முன்னாடி தான் உட்காந்துருக்கேன் நான். பின்னாடி உட்காந்து பார்த்தோன்னா பெருசாக ஒன்றும் சரியாக தெரியாதுன்னு சொல்லிட்டு முன்னாடி அவங்க கூட உட்காந்துட்டு அவங்கள்ட்ட அப்படியே பேசிகிட்டே வந்தேன். ஆனால் வண்டி சவுண்ட், அந்த மோட்ரு சவுண்டில் வந்து சரியாகவே கேட்கல பாதி இதெல்லாம். அதனால தான் ஸ்டார்டிங் வந்து ஒரு சின்ன ரிவர்லேருந்து அப்படியே வந்துச்சு. வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லேக்காக இருந்துச்சுங்க. அந்த பெரிய லேக்குள்ளே உள்ளே என்ட்ரு ஆனதுமே நம்ம அப்படியே குட்டி கப்பலாகிட்டோம். ஸோ ரொம்பவுமே குட்டி கப்பலாகிட்டோம். ஏன்னா அவ்வளோ பெரிய லேக் இந்த லேக்கு. அவங்க சொன்னாங்க கிட்டத்தட்ட ஏசியாலே பெரிய லேக் வந்து இந்த லேக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த லேக்கு நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னாங்க. அது இதுலேருந்து கொஞ்சம் தூரம் இன்னும் போனோம்னா அந்த லேக் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இதுவே ரொம்ப பெரிய லேக்காக தான் இருக்குது. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய போட்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வெப்சைட்டில் இல்லாட்டினா கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த பெரிய பெரிய போட்டு தான் வந்து ஷோ ஆகும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஃபேமிலிஸு ஃப்ரெண்ட்ஸோட ஒரு 10 பேர் 20 பேர் போகிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் ரேட்டு பயங்கர ஜாஸ்தி. நம்ம வந்து இதில் தான் வைப் பண்ணுறோம். இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பெரிய பெரிய போட்டெல்லாம் விசிட் பண்ண போகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போட் ஓட்டிகிட்ருக்கேங்க. ஸோ இதோட வீடியோ வந்து இதுக்கப்புறம் வந்து வரும். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அண்ட் நம்ம சேனலை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.
போட்டுங்க. ஒரு போட்டு.